கர்த்தரின் நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தரின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். உங்களை யாவரையும் காண மிகுந்த ஆவல் உள்ளவளாய் இருக்கிறேன். ஆனாலும் இந்த காலங்களிலே இந்நிகழ்ச்சியின் மூலம் உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சி பெண்களுக்காக வழங்கப்படுகிறது. ஒரு பதினைந்து நிமிடம் உங்களுடன் பேச விரும்புகிறேன். இதை கவனமாக கேட்டு அனுதின வாழ்க்கையில் கடைபிடியுங்கள். இன்றைக்கு நாம் தியானத்துக்கு என்று எடுத்துக்கொண்ட வசனம் நீதிமொழிகள் பதினாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்ற தலைப்பின் கீழ் நாம் ஒரு சில ஆலோசனைகளை கேட்க இருக்கிறோம். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்து மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் புத்தி உள்ளவர்களையே எதிர்பார்க்கிறார். புத்தி இல்லாதவர்களை கொண்டு எதையும் செய்ய முடியாது என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். வேதத்தில் புத்தியுள்ள ஸ்திரீகள் அநேகர் உண்டு. அவர்களில் சிலரை குறிப்பிடுகிறேன். ரெண்டு சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் புத்தியுள்ள ஸ்திரியை குறித்து நாம் பார்க்கிறோம். இரண்டாம் சாமுவேல் பதினா இருபதாம் அதிகாரம் பதினாறில் ஒரு புத்தியுள்ள ஸ்திரியை நாம் பார்க்கிறோம். நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில் புத்தியுள்ள மனைவியை குறித்து கர்த்தர் சொல்லியிருக்கிறதை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஐந்து இரண்டாம் வசனத்தில் புத்தியுள்ள கன்னிகைகளை தேவன் சொல்லியிருப்பதை குறித்து நாம் தெளிவாக காண்கிறோம். புத்தியுள்ள ஸ்திரியை போல நாம் இருப்போமாக. புத்தியுள்ள ஸ்திரியே தன் வீட்டை கட்டுகிறாள். வீடு என்பது குடும்பம். வாழ்க்கையாகிய வீட்டை நாம் கட்ட வேண்டும், அதை இடிக்க கூடாது. அதை எவ்வாறு கட்ட வேண்டும் என்பது புத்தி உள்ள ஸ்திரீகளுக்கு மட்டுமே அறிந்திருக்கிற முடியும். நாம் புத்தி உள்ளவர்களா அல்லது புத்தி இல்லாதவர்களா என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் எப்படி சொல்கிறது என்றால், புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் வீடு வீட்டை கைகளினால் இடித்து போடுகிறாள். ஆதலால் புத்தியுள்ள ஸ்திரியாக இருப்போம். ஆனால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி வாழ்க்கையை தொடர்ந்து ஆரம்பிப்போம். புத்தி இல்லாதவர்களாக இருந்தால் ஒருவேளை சில ஆலோசனைகளை, நமக்கு ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. அந்த ஆலோசனைகளை கேட்டு நாம் நம்முடைய அனுதின வாழ்வில் கடைபிடிக்க சிறிது நேரம் பொறுமையாக இருந்து ஒரு சில தேவனுடைய ஆலோசனைகளை கேட்டு வாழ்க்கையில் பிரயோஜனப்படுவோமாக. வீட்டை, குடும்பத்தை கட்டி எழுப்புவது புத்தி உள்ள ஸ்திரீக்கு அடையாளம். முதலாவதாக வேதத்தில் நாம் புத்தியுள்ள ஸ்திரீயாக இருக்க வேண்டுமானால் ஜெபத்தில் கட்டி எழுப்புங்கள்.
ஜெபத்திலே கட்டி எழுப்ப வேண்டும் என்பது முதலாவது குறிப்பு. ஒரு குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் ஜெபம் மிக மிக அவசியம். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீட்டுக்கு சமானம். அதாவது ஜெபத்தில் அநேக பெண்கள் ஜெபிப்பது உண்டு, ஆனால் குடும்பத்தில் இருக்கும் ஆண்கள் ஒரு சிலரை தவிர மற்றவர்கள் ஜெபிப்பது இல்லை. ஏனென்றால் இது மிக மிக இந்த நாட்களில் ஜெபம் என்பது மிக மிக அவசியமானது. ஆதலால் ஜெபத்திலே குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும். எனவே பெண்கள் அதிகமாக குடும்பத்திற்காக, நாட்டிற்காக, நம் மற்ற எல்லாருக்காக, இந்த நாட்களிலே பரவி கொண்டிருக்கும் இந்த வைரஸுக்காக நாம் எல்லாரும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபத்திலே குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும். அடுத்ததாக சொல்லும் பொழுது தேவ சமூகத்தில் மிக அதிக நேரம் நாம் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான ஒரு வேண்டிய தேவையான ஒன்று. இதனால் ஜெபத்தை கட்டி எழுப்பும் போது குடும்ப ஆசீர்வாதம் கிடைக்கும், குடும்பத்திலே சமாதானம் கிடைக்கும், குடும்பத்திலே ஆசீர்வாதங்கள் தேவைகள் சந்திக்கப்படும், குடும்பத்திலே சமாதான குறைவுகள் இருந்தால் வெளியே ஓடும், குடும்பத்திலே பெரிய பெரிய அற்புதங்கள் ஜெபத்தின் மூலமாக நடைபெறும். ஆதலால் குடும்பத்தை ஜெபத்திலே கட்டும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவதாக, பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளருங்கள். தேவனுடைய விருப்பம் இதுதான். தேவன் நமக்கு அருளிய குழந்தைகள் ஆண்டவர் அருளிய பெரிய செல்வம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் அவருடைய நாம மகிமைப்படும்படியாக நாம் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். நாம் எழும் பொழுது அதிகாலையிலே நாம் ஜெபிக்கிற ஜெபம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, பிள்ளைகள் எழுந்திருக்கும் பொழுதே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நன்றி செலுத்தி பிள்ளைகள் ஜெபத்திலும் வேதம் வாசிப்பதிலும் கர்த்தருடைய காரியங்களும் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். அது மிகவும் அவசியம். பிள்ளையானவனை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று வேதம் சொல்கிறது. சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளை நாம் கர்த்தருக்குள் வளர்த்தால் நமக்கும் ஆசீர்வாதம், குடும்பத்துக்கும் ஆசீர்வாதம், சமுதாயத்துக்கும் ஆசீர்வாதம், தேவனுக்கும் பெரிய காரியங்களை செய்வதற்கு பிள்ளைகள் பயன்படுவார்கள் என்பதை இந்த ஆலோசனை மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதான காரியம் மிக மிக அவசியம், பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்க்க வேண்டும் என்பது. பிள்ளைகளை பாதுகாப்பாக வைக்க வேண்டும். பிள்ளைகள் எப்படி வளர்கிறார்கள் யாரோடு சேர்கிறார்கள், என்ன பண்ணுகிறார்கள், என்ன கற்றுக்கொள்கிறார்கள், மறைமுகமான காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்பதையும், படிப்பில் கவனம் செலுத்துகிறார்களா அல்லது வேறு வழியில் அவர்களுடைய கவனம் செல்கிறதா என்பதை குறித்து நாம் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு விரோதமான காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உண்டா என்று நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது இருக்கிற காலங்களிலே ஃபேஸ்புக், செல் மற்றும் எல்லா காரியத்திலும் பிள்ளைகள் நம்மை விட அதிக வேகமாக வளர்கிறார்கள். ஆனால் அது கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறதா அல்லது அவருடைய வாழ்க்கையிலே பரிசுத்த குலைச்சல் உண்டாக்குகிறதா அல்லது ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறதா அல்லது வேதனைப்படுத்துகிறதா என்று சொல்லி பிள்ளைகளை குறித்து நாம் அதிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த லீவு நாட்களிலே, இந்த விடுமுறை காலங்களிலே பிள்ளைகள் எவ்வாறு தன்னுடைய நேரத்தை செலவிடுகிறார்கள்? அதிகாலையிலே ஜெபிக்கிறார்களா? அதிகாலையிலே எழுந்து கர்த்தருடைய வேலையை செய்கிறார்களா? பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வேலைகளை செய்கிறார்களா, உதவி செய்கிறார்களா என்றும் தன்னுடைய கவனத்தில் பிள்ளைகளை வளர்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான்காவதாக, குடும்ப செலவுகளை சிக்கனமாக நடத்த வேண்டும். இந்த நாட்கள் கடினமான நாட்களாக இருக்கிறது. அநேகருக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை. மிகவும் சிக்கனமாக செயல்பட செலவு செய்ய வேண்டும். ஆண்டவர் நமக்கு புத்தியை கொடுத்திருக்கிறார். ஆதலால் வருமானத்துக்கு தகுந்த செலவுகளை செய்ய நாம் கவனமாக நேரங்களை செலவிட வேண்டும். ஆண்டவர் சமூகத்திலே ஜெபித்து நாம் செலவுகளை எப்படி செய்வது, வீணான செலவுகளை எடுத்து போடுங்கப்பா என்று சொல்லி ஒவ்வொரு நாளிலும் தேவ சமூகத்தில் ஜெபித்து செலவுகளை சிக்கனமாக செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாம் கடன் வாங்கி வட்டி செலுத்தி நம்முடைய தேவைகளை தேவைகளுக்கு ஏற்ப ஒன்றும் செய்ய முடியாமல் திணறி விடுகிற காலம் வரும். ஆதலால் புத்தியுள்ள மனைவியாக இருந்து, புத்தியுள்ள பெற்றோராக இருந்து, புத்தியுள்ள ஸ்திரீயாக இருந்து நாம் அநேக காரியங்களை கர்த்தரிடத்தில் கேட்டு நாம் குடும்பத்தின் செலவுகளை சிக்கனமாக செய்ய வேண்டும் என்பதை ஆலோசனையாக எடுத்துக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐந்தாவதாக, குடும்பத்தாரை பரலோகம் போக ஆயத்தப்படுத்த வேண்டும். இந்த காரியத்திலே பார்க்கும் பொழுது நம்முடைய குடும்பம் மிக மிக முக்கியம். நாம் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டு குடும்பத்தாரையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். குடும்பம் என்பது ஒரு படகு. அந்த படகிலே நாம் பயணம் செய்யும் போது எல்லாரும் சேஃபாக, அதாவது பாதுகாப்பாக பயணமும் செய்ய வேண்டும்.
அக்கறைக்கும் போக வேண்டும், அதாவது பரலோகத்துக்கும் செல்ல வேண்டும் என்ற ஒரு வாஞ்சையோடு குடும்பத்தை நாம் பா பரலோகத்துக்கு போக ஆயத்தப்படுத்த வேண்டும். முதலாவதாக குடும்பத்தில் இருக்கிற கணவரை மதித்து நடக்க வேண்டும். இரண்டாவதாக குடும்பத்தில் இருக்கிற வேலைகளை அவ்வப்போது கரெக்டாக அந்தந்த நேரத்தில் விடாதபடிக்கு என்னென்ன கடமைகள் இருக்கிறதோ அந்த கடமைகளை செய்ய வேண்டும். மூன்றாவதாக பிள்ளைகளை கர்த்தருக்குள் நடத்த வேண்டிய வழியிலே ஒவ்வொரு நாளும் நடத்தி குடும்பத்துக்குடன் பாதுகாப்பாய் படகிலே பயணம் செய்ய பிள்ளைகளையும் அனுமதிக்க வேண்டும். அதாவது நோவா காலத்துல ஒரு பெரிய ஜலப்பிரளயம் வந்தபோது அவர் குடும்பத்தை காத்து கொண்டார். அதே போல நாமும் நம்முடைய குடும்பத்தை பரலோக ராஜ்யத்துக்கு தகுதிப்படுத்தி குடும்பத்தோடு அவர் அவர் குடும்பத்தோடு செல்ல வேண்டும் என்ற வாஞ்சையோடு குடும்பத்திற்காக புத்தியுள்ள ஸ்திரியை போல, புத்தி இல்லாதது அல்ல, புத்தியுள்ள ஸ்திரியை போல நாமும் குடும்பத்திலே எவ்வளவுக்கு எவ்வளவு ஒருவருக்கு ஒருவர் மன தாழ்மையோடு மன பாரத்தோடு குடும்பத்தை பரலோக ராஜ்யத்துக்கு சேர்க்க வேண்டும் என்ற வாஞ்சையோடு நாம் எல்லாரும் ஒரே படகில் பயணித்து இயேசுவாகிய அவருக்குள் ஜீவித்து நம்முடைய வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் ஆண்டவருக்குள் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த ஆலோசனையை வழங்குகிறேன். அதனால் பரலோகம் போக ஆயத்தம் பண்ண குடும்பத்தை முழுமையாக கர்த்தருக்குள் நடத்த வேண்டும் என்று சொல்லியும் நான் இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டுமாக புத்தியுள்ள ஸ்திரியாக இருந்து குடும்பத்தை எப்படி கட்டுவது என்ற ஐந்து ஆலோசனைகளை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். குடும்பத்தை குடும்பத்தை ஜெபத்தில் கட்டி எழுப்புங்கள். இரண்டாவதாக பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளருங்கள். மூன்றாவதாக பிள்ளைகளை பாதுகாப்பாக வைத்திருங்கள். நான்காவதாக குடும்ப செலவுகளை சிக்கனமாக நடத்த வேண்டும். ஐந்தாவதாக குடும்பத்தாரை பரலோகம் போக ஆயத்தப்படுத்துங்கள். இப்படிப்பட்ட ஐந்து காரியங்களையும் தேவன் நமக்கு ஆலோசனையாக கொடுத்திருக்கிறார். நாம் இதையெல்லாம் அனுதின வாழ்க்கையிலே கடைபிடித்து புத்தியுள்ள ஸ்திரீயாக வாழ்ந்து தேவனுக்கும் மனிதர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயன்பட கூடிய ஒரு நல்ல ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயாக வாழ வேண்டும் என தொடர்ந்து உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நாம் இந்த வசனங்களை தந்த தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை பரிசுத்தப்படுத்துகிற நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான இந்த மனமகிழ்ச்சி இந்த நாளிலே இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வார்த்தைகள் மூலம் நீர் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த நாளிலே கர்த்தாவே, புத்தியுள்ள பிள்ளைகளாக எங்களை நீர் ஆசீர்வதியும். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் என்ற வசனத்தின்படி வீட்டை நாங்கள் கட்டுவதற்கு கொடுத்த ஆலோசனையின்படி நடக்க எங்களை ஏவி அருள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும். எங்கள் கர்த்தாவே, எங்களுடைய எல்லா தேவைகளை அறிந்திருக்கிற தெய்வம் இந்த நாட்களிலே விசேஷித்த விதமாக கேட்கிற யாவர் மேலும் உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவருடைய தேவைகளை சந்தித்து அவருடைய ஆவிக்குரிய நிலையிலே ஆசீர்வாதத்தை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே. ஆமென்.